இப்போ நான் பதிவு பண்ண போகிற இந்த விஷயம் ரொம்பவே முக்கியமான விஷயம். இந்த ஆடியோ முழுக்க ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. இது எவ்வளோ பெரிய ஒரு கேடுகெட்ட செயலை நம்மளை மாதிரி இருக்கக்கூடிய ஒரு பொதுமக்கள் இதை செஞ்சுருக்காங்க அப்படிங்கிறத நினைக்கும் போது தான் அதிர்ச்சியாகுது. இதை செஞ்சது திருடனோ கொலைகாரனோ கிடையாது, கொள்ளைக்காரனோ கிடையாது. நம்மளை போலவே பழகி நம்மளை போலவே இருந்து அங்கிருந்து தெரியாமல் செஞ்ச சில விஷயம் இன்றைக்கி வெளிச்சத்துக்கு வந்திருக்கு தேசிய ஊடகங்களால். இதை வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க, என்ன நடந்துச்சு. பொதுவாக கும்பமேளா விஷயம் வந்து நிறைய விஷயங்கள் கும்பமேளாவில் நடந்துகிட்டே இருக்குது. ஆனால் அதை இது வரைக்கும் நான் பெருசாக அதில் வந்து எந்த ஒரு பதிவும் போடலை. ஆனால் இதையும் நான் வந்து போட வேணாம் அப்படின்னு நினச்சேன். ஆனால் போடாமல் இருக்க முடியல இந்த பதிவை. ஏன்னா ரொம்பவே ஒரு முக்கியமான ஒரு பதிவு. இதை வந்து நிறைய பேர் தேசிய ஊடகங்கள் மூலமாக, யூடியூபர்ஸ் மூலமாக தெரிஞ்சிருப்பீங்க. அப்படி தெரியாத சிலருக்கு தான் இந்த ஆடியோ பதிவு. இதை முழுமையாக கேளுங்க. கும்பமேளாவில் அதிர்ச்சிகரமான சம்பவம் ஒன்று நடந்துகிட்ருக்கு. இதை இன்றைக்கி வெளிச்சத்துக்கு கொண்டு வந்திருக்காங்க தேசிய ஊடகமான ஒரு சில ஊடகங்கள். இந்த ஊடகங்களில் இன்றைக்கி இந்த கும்பமேளாவில் நடைபெற்ற இந்த கேவலமான விஷயம் வெளியே வந்திருக்கு. இந்த கும்பமேளாவில் பல கோடிக்கணக்கான மக்கள் புனித நீராடுவதற்காக எவ்வளோ கஷ்டப்பட்டு அவங்க பல ஆயிரக்கணக்கான மைல் தூரத்தில் கடந்து போய் அவங்க இந்த கும்பமேளாவில் போய் கலந்துக்கிறாங்க. அங்கே இப்படி கலந்துக்கிற இந்த மக்கள் வந்து இவ்வளோ பேர் குளிக்கிறதுனால அங்கே மாசு ரொம்பவே அடைஞ்சிருச்சு, அந்த தண்ணி இனிமேல் உபயோகப்படுத்த முடியாது அப்படின்னெல்லாம் சில குற்றச்சாட்டுகளை வச்சாங்க. கிட்டத்தட்ட 144 வருஷத்துக்கு ஒரு முறை நடக்கிற இந்த விழாவை ரொம்பவே ஆளும் அரசாங்கத்தோட துணையோடு நடத்திட்டு வராங்க அங்கே அந்த கும்பமேளாவுடைய விவகாரங்களில். இந்த சூழ்நிலையில் இந்த கும்பமேளாவில் எத்தனையோ பேர் பயணமாக அவங்க போனாலும் கிட்டத்தட்ட ஒரு 18 பேர் அந்த கும்பமேளாவில் இறந்து போனாங்க அப்படிங்கிறதையும் நம்ம ஊடகங்கள் வாயிலாக தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த கும்பமேளாவில் இன்னும் ஒரு அதிர்ச்சியான விஷயம் என்ன நடந்தது அப்படின்னா, அங்கே வர பெண்களை, குளிக்கக்கூடிய பெண்கள், அங்கே வந்து புனித நீராடக்கூடிய பெண்களுடைய நிர்வாண புகைப்படங்களெல்லாம் ஒரு கேங் வந்து இது என்ன செய்கிறாங்க, அவங்களுக்கே தெரியாமல் புகைப்படங்களை எடுத்து சமூக வலைதளங்களில் அதை வந்து விற்று வியாபாரம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க ஒரு கும்பல். இந்த கும்பலுடைய நோக்கமே என்ன அப்படின்னா, கும்பமேளாவில் வர பல லட்சக்கணக்கான பெண்கள் குளிக்கிற அந்த இடத்துல அவங்களுக்கு தெரியாமல் அவங்கள வீடியோ எடுத்து அந்த வீடியோவை சமூக வலைதளங்களில் குரூப் ஆரம்பித்து, குறிப்பாக டெலிகிராம் இது போன்ற சமூக வலைதளங்களில் ஒரு குழுவை உருவாக்கி, இந்த குழுவில் நீங்கள் பணம் கட்டினீங்கன்னா, ஒரு 1000 ரூபாய் 2000 ரூபாய் பணம் கட்டினீங்கன்னா நாங்கள் உங்களுக்கு நிர்வாண வீடியோக்களை அனுப்புவோம் அப்படின்னு அவங்க இதை வந்து ஒரு வியாபாரமாக மாற்றிட்டு இருக்காங்க. இது ரொம்பவே அதிர்ச்சிகரமான ஒரு சம்பவம் தான். இன்றைக்கி இதை பல யூடியூப்பில் பேசக்கூடிய முன்னணியாக இருக்கக்கூடியவங்களாம் இந்த விவகாரத்தை இன்றைக்கி பேசியிருக்காங்க. தேசிய ஊடகங்கள் இதில் தலையிட்டு இந்த விவகாரத்தை இன்றைக்கி வெளியே கொண்டு வந்திருக்காங்க. இது ரொம்பவே அதிர்ச்சியாக்குது மக்களை. கும்பமேளாவில் ஏன்னா எத்தனையோ கோடிக்கணக்கான மக்கள் அங்கே போய் கலந்துக்கிறாங்க. அங்கே வந்து உடை மாற்றத்துக்கெலாம் சரியான வசதிகளை வந்து அரசாங்கம் செஞ்சு தரணும்னு நினச்சா கூட முடியாது. அதனால் அவங்க அங்கே இருக்கிற இடத்துலையே ஒரு மறைவான இடத்துல உடை மாற்றுவாங்க. அதை அவங்களுக்கு தெரியாமல் வீடியோ எடுத்து அந்த வீடியோவை சமூக வலைதளங்களில் வெளியிட்டு அதை வந்து வியாபாரமாக்குறாங்க சில கும்பல். அது மட்டும் இல்லை, இந்த கும்பமேளாவில் கலந்துக்க முடியாதவங்க யாராவது இப்போ ஒரு வேளை சென்னையிலேருந்து நான் கும்பமேளாவில் போய் கலந்துக்க முடியல அப்படின்னா அவங்க என்ன சொல்கிறாங்க, உங்களுடைய புகைப்படத்தை எங்களுக்கு நீங்கள் அனுப்புங்க, அந்த புகைப்படத்தை நாங்கள் வந்து அந்த தண்ணியில் முக்கி நாங்கள் கொடுப்போம், கொடுத்தோன்னா அதுக்கு நீங்கள் எங்களுக்கு 500 ரூபாயை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி இப்படியும் ஒரு வியாபார உத்தியை பயன்படுத்துகிறாங்க. அதே போல் இந்த சமூக வலைதளங்களில் வெளியிடுற ஒரு குரூப்பை முடக்கிடலாம் அப்படின்னு சைபர் கிரைம் முடக்குனாங்கனாக்கா இது போல் பல குரூப்புங்க இருக்குது அப்படிங்கிறது அடுத்தடுத்து விஷயம் வெளியே வருது. இது வந்து ஒரு பெரிய கேங் மாதிரி அவங்க செயல்பட்டு இப்படி பெண்களுடைய நிர்வாண வீடியோக்களையும் புகைப்படங்களையும் சாதாரண நம்மளை மாதிரி மக்களுக்கு அவங்க வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது மூலமாக அவங்க பல கோடிகளை சம்பாதிக்கவும் செய்கிறாங்க. இதை வந்து நிறைய ஸ்கீம் மாதிரி வச்சு அவங்க இதை வந்து வியாபாரம் பண்ணுறாங்க. அதாவது உங்களுக்கு ஒரு நாங்கள் 10,000 வீடியோ அனுப்புகிறோம், அதுக்கு நீங்கள் இவ்வளோ பணம் கொடுங்க. ஒரு 20,000 வீடியோ நாங்கள் அனுப்புகிறோம், அதுக்கு இவ்வளோ பணம் கொடுங்க. இல்லை லைஃப் டைமாக உங்களுக்கு இதே போல் வீடியோக்களும் ஃபோட்டோக்களும் நாங்கள் அனுப்பணுன்னா அதுக்கு நீங்கள் இவ்வளோ அமௌண்ட்டு கட்டணும் அப்படின்னு சொல்லி மக்களுடைய ஆசையை தூண்டி அவங்களுக்கு நிர்வாண வீடியோக்களை அனுப்பி கொடுக்குறாங்க. அதுக்கு பயன்படுத்திக்கிறாங்க இந்த இன்ஸ்டாகிராமை, இந்த டெலிகிராமு, இது போல் செயலிகளை வந்து இந்த கேங் வந்து பயன்படுத்துகிறாங்க அப்படிங்கிற ஒரு தகவலும் இன்றைக்கி தேசிய ஊடகங்கள் மூலமாக வெளிவந்திருக்கு. இப்போ இந்த கும்பமேளாவில் எவ்வளோ விஷயங்கள் சர்ச்சையாச்சு. மோனலிசா அப்படிங்கிறவங்க உலகம் முழுக்க ஃபேமஸ் ஆனாங்க. அந்த பாசிமணி ஊசிமணி விற்கிற அந்த பெண்மணி. அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் நிறைய பேர் நெட்டிசன்கள்லாம் கூட சொல்லியிருந்தாங்க. என்னென்னா நெட்டிசன்கள்லாம் சேர்ந்து உருப்படியாக ஒரு பண்ண ஒரு விஷயம் என்னென்னா, ஒரு ஏழை ஒரு பெண்ணை வந்து இவங்க வந்து உலக அளவில் பிரபலமாக்கி விட்டாங்க, இதெல்லாம் நெட்டிசன்கள் செஞ்ச ஒரு நல்ல விஷயம் அப்படின்னு சொல்லி ஒரு பாராட்டுதலை கொடுத்துருந்தாங்க நெட்டிசன்களுக்கு. அதே வகையில் இந்த விஷயத்தை நம்ம இப்போ பார்க்கும்போது இந்த மாதிரி திருட்டுத்தனம் பண்ணுறவங்க இந்த மாதிரி பெண்களுக்கு தெரியாமல் வீடியோ எடுத்து அவங்களுடைய வீடியோக்களையும் புகைப்படங்களையும் வெளியிட்டு காசு சம்பாதிக்கிறதையும் வெளிக்கொண்டு வந்திருக்காங்க. இது கும்பமேளாவில் நடக்கக்கூடிய இந்த கேடுகெட்ட செயலை செஞ்சவங்களுடைய விஷயங்களெல்லாம் சமூக வலைதளங்களில் தேடும்போது இதுக்கான விஷயங்களும் தெரிய வருது. இப்படியெல்லாம் இந்த மாதிரிலாம் இவங்க பெண்களுக்கு தெரியாமல் புகைப்படங்களையும் வீடியோக்களையும் எடுத்திருக்கு, இவங்க வந்து வெளியிட்டிருக்காங்க அப்படிங்கிற விஷயம்லாம் சமூக வலைதளங்கள்லேயே இப்போது பரவ ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் இதை வந்து எப்படியாவது காவல்துறையினர் வந்து கட்டுப்படுத்தி ஆகணும் அப்படின்னு முயற்சி செய்கிறாங்க. ஆனால் இது வந்து ஒரு பெரிய செயின் மாதிரி இந்த லிங்க்கு போய்கிட்டே இருக்குது. இதை வந்து வீடியோக்கள் எடுத்தது சந்தேகிக்க வகையமாக இருக்கக்கூடிய ஆட்கள்லாம் இல்லை, சாதாரணமாக மக்களோட மக்களாக இயல்பாக இருந்து கலந்து அங்கேயே அந்த கும்பமேளாவிலே கலந்துக்கிட்டு இருந்த மக்கள் தான் இந்த விஷயத்தை இது மாதிரி கேடுகெட்ட செயலை வந்து செஞ்சுருக்காங்க அப்படின்னு நினைக்கிறது ரொம்பவே அதிர்ச்சிக்குள்ளாக்குது. போலீஸாராக இருந்தாலும் சரி, பொதுமக்களாக இருந்தாலும் சரி, இல்லை இந்த கும்பமேளா நிகழ்ச்சியை நடத்துனவங்களுக்காக இருந்தாலும் சரி, யாருக்காக இருந்தாலும் ஒரு பெரிய அதிர்ச்சியை இந்த விவகாரம் கொடுத்துருக்கு. இதை வந்து என்ன செய்ய போகிறாங்க காவல்துறை அப்படிங்கிறது பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். ஏன்னா இது வந்து பெண்கள் சார்ந்த விஷயம். இதை வந்து அவ்வளோ சுலபமாக கடந்து போயிட முடியாது. அதனால் இதை வந்து சரி விட்டுட்டோம், இது பரவாயில்ல, இது வரைக்கும் நடந்த வரைக்கும் நடந்துச்சு அப்படின்னு சொல்லி விட்டுட்டும் போயிட முடியாது. இதை வந்து ஒரு தீவிரமாக இதை வந்து களம் இறங்கி இதை வந்து இரும்பு கரம் கொண்டு காவல்துறை வந்து இதை வந்து அடக்குனா தான் இந்த விஷயங்கள்லாம் உண்மையிலேயே இதுக்கு பிறகு யாரும் பாதிக்கப்படாமல் இருப்பாங்க அப்படிங்கிறது தான் பொதுமக்களுடைய எல்லாருடைய ஒரு பிரதான ஒரு கருத்தாகவும் இருக்குது.